ஒருத்த சாதிக்கிறது முதல் நோக்கம் நீ ஆபீஸ்ல வேலை செய்ய சொந்தமா கடை வச்சிரு நீ அல்லது ஆயிரு முதல் நோக்கம் சம்பாதிப்பதற்கு உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள் கூட ஒரு கோடீஸ்வரம் என்ன வாழ்க்கையை வாழ்றானோ அல்ல அந்த பிள்ளைக்கு தருவோம் எழுதி வச்சுக்கீங்க பெருமானார் சொல்லுகிறார்கள் கூலி வேலையாக இருந்தாலும் யார்கிட்டையும் கையேந்த கூடாது மட்டும்தான் அதுக்குதான் இந்த சம்பாத்தியம் அப்படி சொல்லணும் எப்படி சொல்லணும் எந்த என் மரணம் வரை நான் பெற்ற பிள்ளை இடத்தில் கூட எனக்கு இது வேணும்ப்பா கேட்கவே கூடாது நீ தண்டா போதும் சொல்லி பாருங்களேன் கடைசி நேர தண்ணி வரை உங்களுடைய வாயில் இறைவன் ஊட்டுவான் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க நீங்க வச்சிருக்க காசுகளும் படிப்பையும் கொண்டு இந்த உலகத்துல வாழ முடியாது அல்ல நாடகம் கோடி ரூபா இருக்கவன் கூட ஏதாவது ஒரு நோயில இழுத்து பட்டு செத்து போறான் அந்த பணம் பயன்படவே பயன்படாது அந்த அறிவு பயன்படவே பயன்படாது இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் இறைவன் ஆளும் எத்தனையோ பேர் ஏழையா நாலு கொம்பர் இருக்கும் கெட்டி கொடுத்துருவான் கொய்த்துல ஆயில் கம்பெனில மேனேஜரா இருக்கேன் ஆனா இங்க பார்த்தா ஒரு ஊடு கட்ட முடியலங்கிறா என் பிள்ளைய படிக்க வச்சு ஒழுங்கா கெட்டி கொடுக்க முடியலங்கிறா வித்தியாசம் இருக்கு சார் எவ்வளவு வாழ்க்கையில் கையேந்து விடக்கூடாது இறைவனே என்னுடைய மனதை நிரப்ப வேண்டும்